இது வந்து வேடசந்தூர் தாலுகாவுக்கு உட்பட்ட பாடியூர் கிராமம் எட்டிக்குளத்துப்பட்டியில் இது ஒரு அரசு புறம்போக்கு நிலம் மற்றும் வந்து ஊரணின்னு சொல்லக்கூடிய ஒரு நீர்பிடிப்பு பகுதி இருக்குது. இந்த பகுதியில் ஒரு பஞ்சமி நிலங்களும் ஒரு சுமார் 2 ஏக்கருக்கு மேலே இருக்குது. இப்போ இந்த இடத்துல வந்து ஏற்கனவே வந்து போலியாக வந்து பட்டா போட்டு இந்த இடத்த அளந்து நீர்பிடிப்பு பகுதி நத்தம் அரசு புறம்போக்கு நிலங்கள்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணுறதுக்காக வேலையை தொடங்கினாங்க சில பேர். இப்போ நம்ம ஊரில் இருந்து அதை வந்து தடுத்து நிறுத்தியிருக்கிறோம். இந்த பக்கம் பாருங்கள், அந்த அரசு எல்லாமே நத்தம் புறம்போக்கு நிலம், அதை பூரா வந்து சுத்தப்படுத்தி அதை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. பின்னாடி வந்து அந்த போர்வெல் போட்டிருக்கோம். போர்வெல் போட்டு மோட்டார் இங்கே வச்சுருக்கிறோம். இங்கேருந்து தான் ஊருக்குள்ளே குடிநீர் தண்ணிக்கு போகுது. அதே போல் இந்த பக்கம் வந்து நீர்பிடிப்பு பகுதி ஊரணி, இது வந்து ஒரு தனியார் ஒரு தனிநபர்கிட்ட எங்கள் ஊருக்காரங்கள்ட்ட இருந்துச்சு. அவர்கிட்ட இருந்த நிலத்தை ஊரே வாங்கி இந்த இடத்த சுத்தம் பண்ணி ஆழப்படுத்தி இந்த இடத்துல நீர் வந்து தேவைன்னு சொல்லியிருக்காக வந்து ஒரு ஊரணியை ஊர்லேருந்து வந்து ஆரம்பித்தோம். இந்த பக்கம் இருந்தால் தண்ணி நீரோடை பகுதி. இந்த நீரோடை பகுதி இப்போ வந்து மண்ணை போட்டு மூடிட்டாங்க. இப்போ இந்த இங்கே ஒரு போர் போட்டிருக்காங்க. இந்த போர்லாம் வந்து இது வந்து பஞ்சமி நிலம். இந்த பஞ்சமி நிலம் வந்து அவங்க ஆதி திராவிடர்கிட்ட இருந்து வந்து பிசி வாங்கியிருக்காங்க. இது வாங்கினதே செல்லாது. அதே போல் அவர் விற்றதும் வந்து அவருடைய சொத்து இல்லது. இதுக்கான ஆவணங்கள் எல்லாமே கையில் வச்சுருக்கிறோம். இதுக்கு முறைப்படி வந்து நாங்கள் நேற்றுக்கு முதல் நாள் வந்து வெள்ளிக்கிழமை வேடசந்தூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி மனு கொடுப்பு போராட்டத்தை நடத்தி அங்கே வந்து மனுவும் கொடுத்துருக்கோம் தாசில்தார் முன்னிலையில். இந்த பஞ்சமி நிலத்தை மீட்டெடுக்கணும். அதே போல் அரசு புறம்போக்கு நிலத்தை வந்து அளந்து அதை வந்து பாதுகாக்கணும். இன்னொன்று நீர்பிடிப்பு பகுதியாக இருக்கக்கூடிய அந்த ஊரணியை வந்து பாதுகாக்கணும். இந்த நீர் வரத்தை வந்து ஓடைகள்லாம் சரி பண்ணி நீர் வரத்தை வந்து உறுதிப்படுத்தணும். இந்த பகுதியில் வந்து கோவில் வந்து இருக்குது, கன்னிமார் கோவில் இருக்குது. அந்த பகுதியில் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை வந்து இங்கே ஊர் பொதுமக்கள் எல்லாமே வந்து சேர்ந்து பொங்கல் வச்சு கடா வெட்டி இங்கே வந்து இந்த பகுதியில் விழா கொண்டாடுவாங்க. அப்படிப்பட்ட இந்த இடத்த வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறதுக்காக சில நபர்கள் வந்து துணிச்சலாக இந்த போலியாக பத்திரம் ஆவணங்கள்லாம் போட்டு பட்டாக்கள்லாம் உருவாக்கியிருக்காங்க. பட்டாக்கள்லாம் உருவாக்கி வருவாய்த்துறையும் வந்து பத்திரப்பதிவுத்துறையும் இதில் வந்து கவனம் செலுத்தலை. இது வந்து போலியாக ஆவணங்கள் தயாரிக்கப்பட்டிருக்கு. அந்த போலியான ஆவணங்களை ரத்து செய்யணும் உடனடியாக. அதே போல் இந்த நிலத்தையெல்லாம் மீட்டெடுக்கணும். ஏடி வெல்ஃபேரை வந்து உடனடியாக இந்த இதில் தலையிடணும். பஞ்சமி லேண்டை மீட்டெடுக்கணும். அதை வந்து எடுத்து உரிய பயனாளிகளை தேர்வு செய்து கொடுக்கணும். அல்லது வந்து அரசே இந்த நிலத்தை வந்து மீட்டு அவர்களுடைய கையகப்படுத்தணும். அதே போல் அந்த ஊரணியை வந்து இன்னும் வந்து ஆழப்படுத்தணும். இப்போ வந்து இருக்கக்கூடிய அந்த இவங்க ஆக்கிரமிப்பு அந்த ஊரணி பகுதி கொண்டு போயிட்டாங்க, பகுதி மூடிட்டாங்க. திரும்பவும் மூடுவதற்கான முயற்சியில் அவங்க செயல்பட்டிருக்காங்க. நாங்கள் வந்து இப்போ ஊரில் இருந்து அதை தடுத்து நிறுத்தியிருக்கிறோம். ஆகவே வந்து அரசு உடனடியாக கவனம் செலுத்தணும். மாவட்ட நிர்வாகமும் வருவாய்த்துறையும் உடனடியாக தலையிட்டு, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையும் தலையிட்டு இந்த மூன்று துறைகளும் சேர்ந்து இந்த நில ஆக்கிரமிப்புகளை மீட்டெடுத்து அரசு கையகப்படுத்த வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கை. இப்போ எங்களுடைய இது என்னென்னா, ஏற்கனவே வந்து 1975லேருந்து இப்போ 2024 வரைக்கும் வந்து வில்லங்கச்சான்று போட்டிருக்கோம். இதில் வந்து கன்னி மயக்கப்பட்ட இந்த வில்லங்கச்சான்றில் 75லேருந்து 2010 வரைக்குமே எந்த ஒரு ஆவணமும் பதிவிடப்படல பத்திர பதிவுத்துறையில். இன்னொன்று, அவங்க இந்த நிலத்தை பயன்படுத்தி வந்தவங்க வந்து ஆதிதிராவிடர், அது வந்து அவங்களுடைய பெயர் எல்லாமே இருக்குது. அது வந்து அவங்களுடைய அருகாமையில் இருக்க ஊரை சேர்ந்தவங்க தான் அவங்க. ஆனால் அவங்க வந்து ஏற்கனவே வந்து பஞ்சமி நிலத்தை அது வந்து அரசு வந்து அவங்களுக்கு கொடுத்தது, 2 ஏக்கர் கொடுத்தது. அந்த நிலத்தை வந்து அவங்க பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அதே போல் அந்த இடத்தை வந்து அவங்க பெயர் மாற்றமாக அல்லது வந்து அவங்க விற்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதே ஆதி திராவிடர்கள் மட்டும்தான் விற்க முடியும். ஆனால் இவங்க வந்து மற்ற பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு வந்து விற்பனை செஞ்சுருக்கிறாங்க. அது போலியான ஆவணம் தயாரிக்கப்பட்டங்கிறதுக்காக ஆவணங்கள் எல்லாமே வச்சிருக்கிறோம், கையில் இருக்குது. இதையெல்லாம் வந்து தான் வந்து நம்ம வட்டாட்சியர் அவர்களிடம் வந்து நேற்று முதல் வந்து கையில் ஒப்படைச்சிருக்கிறோம்.
பாருங்க, பச்சை மரத்தை வேரோட பிடுங்கி போட்டிருக்காங்க பாருங்க.
Audio Jungle.